காணாமல் போன உறவுகள், எத்தனையோ கடத்தப்பட்ட உறவுகள் இன்று மண்ணுக்குள்ளே தான் இருக்கிறார்கள்.
டக்ளஸ் சிவானந்தா உள்ளவன் புலி என்று சொல்லி
177 எலும்புக்கூடுகள் இன்று எடுக்கப்பட்டிருக்கிறது.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இந்த காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு பின்னாக்கு பார்க்கே தெரியும் நினைக்கிறேன். அது என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சர்வதேச ரீதியில் அனுஷ்டிக்கப்படுகிற அந்த தினத்தில் இன்றைய தினம் வந்து வடக்கு கிழக்கு தழுவிய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் வந்து ஒரு போராட்டம் ஒன்றை வந்து முன்னெடுத்திருந்தார்கள். அது எங்கே நடந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னா, யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்காவில இருந்து ஆரம்பிக்கப்பட்டு அதன் ஆரம்பிக்கப்பட்டு அது ஒரு நடைபவனியாக வந்து செம்மணி சந்தியில் வந்து நிறைவு பெற்றிருக்கிறது. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு ஆண்டாண்டு ஒவ்வொரு போராட்டங்கள் இடம்பெற்றும் அதுக்கான தீர்வு கிடைக்கப்பெறவில்லை. அதன் ஒரு அங்கமாகவும் வந்து இன்றையும் வந்து அந்த தொடர்ச்சியான போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அந்த போராட்டத்தில் வந்து எப்படியான நிகழ்வுகள் இடம்பெறுகின்றது என்பது தொடர்பாக காணொலி வடிவில் நீங்கள் பார்க்கலாம். எங்கள் சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
கிட்டுப்பூங்கா முன்பாக இருந்து அந்த மனித புதைகுழிகளை சுட்டெரிக்கின்ற நினைவுகளுடன் பேரணியாக நகர்ந்து செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழும் இடத்திற்கு முன்பாக உள்ள
2006 கேம்பஸில் மொரட்டுவ யூனிவர்சிட்டியில் இறுதி மாணவன், பிளேன் இன்ஜினியருக்கு படித்து இங்கே லண்டன் போக இருந்த பிள்ளை டக்ளஸ் சிவானந்தா உள்ளவன் புலி என்று சொல்லி பள்ளிக்கூட வாசலில் வச்சு அடிபட்டு உள்ள மாட்டன் மாட்டன் தீரணும். இப்போ பார்த்து கொண்டு நின்ற ஆட்கள் பேப்பரை கொடுத்து அந்த பேப்பர் நியூஸ் தான் நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு நான் தேடிக்கொண்டிருக்கேன் என் பிள்ளையை. என் பிள்ளை எங்கேயோ படிப்பு மறக்க வச்சுக்கிறவன் சாத்திரத்தில் சொல்லுது. இந்த பிள்ளையை தேடி நான் மனுஷன் தேடி தேடி மனுஷன் செத்துட்டார். இப்போ நான் தேடுறேன் என் பிள்ளையை திருப்பி கிடைக்குமெண்டு நான் தேடுறேன்.
நீங்கள் எந்த இடமாம்மா இருக்கிற?
கிளிநொச்சி கோர்ட்டு பக்கத்தில்.
என் பிள்ளை எனக்கு கிடைக்கணும். என்ற பிள்ளைய காணி பூமி எல்லாம் விற்று படிப்பிச்ச பிள்ளை. ஒரு மாதம் பிந்தி இருந்தாலும் லண்டன் ஃபீல்டுக்கு போயிருப்பார். அதுக்குள்ளே பிடிச்சிட்டாங்க.
சரி.
டக்ளஸ் ஆக்கள் தான் பிடிச்சது.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராஜா. இன்று கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி நோக்கி நகர்வதற்கான மக்கள் இன்றைக்கு செம்மணியிலே நடைபெற்றது. சர்வதேசமே எங்களுக்கு ஒரு நீதி தான் என்று தான் நாங்கள் கேட்கிறோம். 177 எலும்புக்கூடுகள் இன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் எத்தனையோ எலும்புக்கூடுகள் இன்னும் இருக்கிறது. யார் என்று அடையாளம் தெரியாமல் எங்கள் உறவுகள் இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே உலக வரலாற்றிலே தீவு பகுதி என்றால் இலங்கை தீவிலே தான் இப்படியான புதைகுழிகள் தோண்டி தோண்டி எடுக்கும்போது எங்கள் காணாமல் போன உறவுகள், எத்தனையோ கடத்தப்பட்ட உறவுகள் இன்று மண்ணுக்குள்ளே தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு எத்தனையோ நாளாக இந்த போராட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் நாங்கள் உள்ளக விசாரணை வேண்டாம், சர்வதேசமே தான் எங்களுக்கு நீதி வேண்டும். சிங்கள ஆட்சியாளர் மாறி மாறி வரும்போதும் பொய்யான பிரச்சாரங்களை செய்து வருகிறார்கள். உங்களுக்கு நீதி தருவோம் என்று இந்த அனுரா அரசும் எத்தனையோ பொய் பிரச்சாரம் செய்து இந்த நாட்டிலே எத்தனையோ பொய்யான தகவல்களை கொடுத்து ஆட்சி பீடம் ஏறி இன்றும் அவர்களும் அதே இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தென்னிலங்கையை நம்பி, தென்னிலங்கை அரசியல்வாதிகளை நம்பி நாங்கள் ஒரு போராட்டம் செய்யவில்லை. சர்வதேசமே எங்களுக்கு ஒரு நீதி தான் என்று தான் கேட்கிறோம். சர்வதேசம் எங்களுக்கு கட்டாயம் ஒரு தமிழனுக்கு ஒரு நீதி தந்து தமிழர் தமிழராக ஆளக்கூடிய ஒரு நீதி வேண்டும் என்று தான் நாங்கள் சர்வதேசத்திடம் மண்டியிடுகிறோம். ஆகவே இந்த போராட்டம் காலங்காலமாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். எங்களுக்கு நீதி எப்பொழுது கிடைக்கும் வரைக்கும் தமிழர்களுடைய போராட்டங்கள் சர்வதேசத்தை கண்காணிப்பிலே இருக்க வேண்டும் என்பதே கேள்விக்குறி. இன்றைக்கு நாங்கள் ஒரு மூடிய சிறைச்சாலையில் தான் இருக்கிறோம். ஒரே விசாரணை, DID விசாரணை, சிஐடி விசாரணை, NIB விசாரணை, போலீஸ் விசாரணை. அதிகமாக கதைத்தால் நான் குறிப்பாக இந்த 25ஆம் தேதி நான் டிஐடிக்கு அழைக்கப்பட்டேன். இப்படியான விசாரணைகள் தமிழர்களில் இருக்கிறது. சர்வதேசமே நீங்கள் இந்த இலங்கையிலே பிரச்சனை தீர்ந்தது என்று மட்டும் நினைக்க வேண்டாம். சர்வதேசம் எங்களுக்கு ஒரு நீதியான தீர்ப்பு மக்களுக்கு தர வேண்டும் என்பதே எனது கருத்து. நன்றி.
என்ன பிள்ளைய உங்களோட பிள்ளை காணாமலாக்கப்பட்டதா?
ஓ, இந்த பிள்ளைங்க இது 98, 2008.
எத்தனையாம் ஆண்டு நடந்தது? காண
ஓ, நாங்கள் இடம்பெயர்ந்து போய்க்கலாம் ஒப்படைச்ச பிள்ளைகள்.
உங்களோட மகன் மட்டும்தானா இல்லை மகளும் இருக்கா?
மகள் இருக்கு, ஒரு பேர பிள்ளையும் இருக்கு பிறந்தது.
98ஆம் ஆண்டு காணாமலாக்கப்பட்டது அப்படியா?
ஓ, நாங்கள் அந்த உள்ளுக்கு போய்க்கல இயக்கத்துக்கிட்ட இந்த இராணுவத்துக்கிட்ட பாரப்படுத்தி தாங்கள் விசாரித்து போட்டு விடுறேன்ட்டு பிள்ளையில கோமந்தியில் வச்சு எடுத்தவங்க. அதுக்கு பிறகு நாங்கள் பிள்ளையில காண இல்லை.
சரி, மேற்கொண்டு பிள்ளையை தேடி நீங்கள் போராடுறீங்களா அப்படியா?
ஓ, தேடி வலை. ஓ.
காணாமலாக்கப்பட்டோர் தினமாக சர்வதேசம் பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. எனவே நாம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் வடக்கிலும் கிழக்கிலும், வடக்கு மாகாணத்தில் யாழ் மாவட்டத்திலே வடமாகாணங்கள் ஐந்துமாக சேர்ந்து இன்று இந்த பேரணியை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பிலே கல்லடி பாலத்தில் இருந்து காந்தி பூங்கா வரை இந்த பேரணி ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. எனவே நாம் சர்வதேசத்திற்கு ஒன்றே ஒன்றை தான் கேட்கின்றோம். எமது உறவுகளை இன்று 16 வருடங்களுக்கு மேலாக நாம் காணாமல் ஆக்கப்பட்டு எமது உறவுகள் பெருமதி மிக்கமானவர்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்பதற்காகவே நாம் இன்று இந்த பேரணியை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். 16 வருட காலமாக நாம் யுத்தம் முடிவடைந்து 16 வருட காலமாக நாம் வீதி வழியிலே ஒரு போராடி கொண்டிருக்கின்ற தாய்மார்களாக நாங்கள் இன்று இந்த வீதியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த வெயில் மிகவும் கொடூரமான வெயில். அந்த வெயிலிலும் எமது வயோதிப தாய்மார்கள் இன்று எத்தனையோ பேர் இந்த உறவுகளுக்காக நீதி கேட்பதற்கு, தனது பிள்ளைக்கு என்ன நடந்தது என்று கேட்பதற்காகவே இன்று இந்த வீதியிலே நின்று கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாம் இன்று இந்த அரசியல் கட்சி தலைவர்களும் இல்லை இங்கு இருக்கின்ற சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் இவர்களுக்கு ஒத்துழைத்து எமது நீதிக்கின் குரல்களை எழுப்பி நாம் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள், சமூக அமைப்புகள் என்று பலரை ஒன்றுபடுத்தி நாம் நீதிக்காக குரல் கொடுப்பதற்காக இன்று ஒன்று திரண்டிருக்கின்றோம். எனவேதான் இந்த நீதியின் சர்வதேசம் இனியும் கண்மூடி இருக்காமல் இந்த உறவுகள் இன்று செம்மணி மனித புதைகுழியில் பாருங்கள், 100க்கும் மேற்பட்ட மனித எலும்பு எச்சங்களை எடுக்கப்பட்டிருந்து இன்று சர்வதேச விசாரணைக்காக நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். இந்த காணாமலாக்கப்பட்ட தாய்மார்கள் எத்தனையோ பேர் தமது குழந்தைகள் எங்கே, கணவன்மார் எங்கே என்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த செம்மணி மனித புதைகுழி போன்று கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி, மன்னார் புதைகுழி போன்ற புதைகுழிகளிலே எலும்பு எச்சங்கள் காணப்படுகின்றன. எனவே அந்த எச்சங்களில் அவர்களுடைய உறவுகளாக இருக்கலாம் என்று கூட அவர்கள் அச்சப்படுகின்றார்கள், தயங்குகின்றார்கள், அழுகின்றார்கள். அவர்களின் குரல்களையாவது கேளுங்கள். இந்த அவர்களின் கண்ணீர் கதைகளை எத்தனை வருட காலமாக நீங்கள் நீண்ட தூரமாக கொண்டு செல்கின்றீர்கள். இன்று 16 வருடத்தை கடந்த இந்த தாய்மார் இன்று 350க்கு மேற்பட்ட தாய்மார்களை இழந்திருக்கின்றோம். சாட்சியங்களாக இருக்கின்ற தாயாக நாங்களும் எப்பி ஒரு நாளைக்கு இறப்பதற்கு முன்பு எமது உறவுகளுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த சர்வதேசத்திடம் இவ்வளவு எல்லா ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு தமிழர்களாகிய நாங்கள் நீதியை கேட்கின்றோம். இந்த சர்வதேசத்திடம் இந்த வருடம் செப்டம்பர் மாதம் நடைபெறுகின்ற கூட்டத்தொடரிலாவது எமது உறவுகளுக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே எல்லாருமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே எமது உறவுகளுக்கு நீதி வழங்க வேண்டும். இந்த சர்வதேசம் நீதி வழங்க வேண்டும். இனியும் காலம் கடத்தக்கூடாது. செம்மணி மனித புதைகுழியிலே நாங்கள் உறவுகளுக்காக நீதி கேட்கிறோம். ஐயா, நீதி கேட்கிறோம். ஐயா, நீதி கேட்கிறோம். நாம் உறவுகளை துளைத்துவிட்டு, எமது கணவன் மேலே துளைத்துவிட்டு இன்றைக்கு வீதியில நின்று போராடுகின்றோம், போராடுகின்றோம், போராடுகின்றோம். எமது உறவுகளுக்கு நீதியை வழங்குங்க ஐயா, நீதியை வழங்குங்க. நீதி தவறி செத்து விட்டாளா? நீதி தவறி செத்து விட்டாளா? மனித நேயம் இல்லையா? மனித நேயம் இல்லையா? நாம் உறவுகளே, நம் உறவுகளே, நமக்கான நீதியை பெற்று தாருங்கள், நமக்கான நீதியை பெற்று தாருங்கள். இனியும் காலம் கடத்தாதீர்கள், இனியும் காலம் கடத்தாதீர்கள். நாங்கள் சாட்சியமாக இருக்கின்றோம். சாட்சியம் இறந்த பின்பு யாருக்கு ஐயா நீதி வழங்க போறீர்கள்? யாருக்கு ஐயா நீதி வழங்க போறீர்கள்? இனியும் காலம் கடத்தாதீர்கள் ஐயா, காலம் கடத்தாதீர்கள் ஐயா. ஐயா, இளம் பிஞ்சுகள் எத்தனை ஐயா இந்த செம்மணி மனித புதைகுழியில, செம்மணி மனித புதைகுழியில. ஐயா, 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 சர்வதேசமே, இந்த இலங்கைக்கு சாட்சியம் அளிக்கின்றவர்களே, எமக்கு நீதியை வாங்கி தாருங்கள், நீதியை வழங்குங்கள், நீதியை வழங்குங்கள். நாங்கள் நீண்ட தூரமாக செல்கிறோம் ஐயா. ஐயா, எங்களை இனி இயலாது ஐயா, ஐயா, இனி இயலாது ஐயா. ஐயா, நான் இன்றைக்கு எத்தனை வருஷமாக இந்த வீதியில திரிகிறேன் ஐயா. ஐயா, நாங்கள் எத்தனை வருஷமா ஐயா, நாங்கள் எத்தனை வருஷமா வீதியில திரிகிறோம், திரிகிறோம் ஐயா. நாங்க நீதி கேட்டுத்தான் ஐயா திரிகிறோம் ஐயா. நாங்க நீதி கேட்டுத்தான் ஐயா திரிகிறோம். எங்களால் இனியும் தாங்க முடியாது, இனியும் தாங்க முடியாது ஐயா, தாங்க முடியாது ஐயா.
சத்துணிவோடும் தன்மானத்தோடும் எங்களுக்கான நீதியை தேடி தூர பயணத்திலே நாங்கள் பயணிக்கின்ற போது நாங்கள் கண்ணீர் சிந்தி எங்களுடைய உறவுகளை தேடிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே சர்வதேசம் திரும்பி பார்க்க வேண்டும். சர்வதேசத்தினூடான ஒரு நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இனப்படுகொலையாளிகளை நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எமது கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து இதிலே கண்ணீர் சிந்தி நாங்கள் எங்களை இழந்து போக முடியாத வேளையிலும் இழக்க முடியாத ஒரு நிலையிலே
14 வருஷமா போச்சு, 14 வருஷமா போச்சு. எங்க பிள்ளைகளுக்கு தாங்க. நாங்க பொறுமையோடு இருந்தோம், நாங்க பொறுமையோடு இருந்தோம். ஐயோ ஐயோ ஐயோ.
கொண்டு.